மூழ்கி இருந்தது. அப்படி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு எங்களுடைய இளைஞர் யுவதிகளுக்கெல்லாம் அடித்து அவர்களை கொண்டு சிறையில் அடைக்கப்பட்டு ஒரு பாரிய மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் கண்ணால் கண்டிருக்கின்றோம். அது வந்து இலகுவாகவே தீர்க்கக்கூடிய ஒன்று. உண்மையிலே அந்த அந்த இடத்துக்கு அந்த சம்பந்தப்பட்ட அவர்களை கைது செய்ததன் பின்னரும் ஒரு ஆளை முக்கிய ஒரு உறுப்பினரை இவர்கள் தப்பியோட விட்டிருக்கின்றார்கள். அந்த ஊர் மக்கள் அவர்களை மடக்கி பிடித்து அங்கே வேலணை சந்தியில் வைத்திருந்த வேளையில் அந்த இடத்துக்கு நான் சென்றிருந்தேன். இதற்கு முன்னர் நான் அதிகாலை வித்யாவின் வீட்டுக்கு சென்று அங்குள்ள எங்களுடைய கைட்ஸ் போலீஸ் அதிகாரியை அங்கே கூப்பிட்டு அவர்களுக்கு நான் லிஸ்ட் கொடுத்திருந்தேன். இவ்வளவு பேர் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள், இவ்வளவு பேரையும் நீங்கள் 6 மணிக்கு முதல் எங்களுக்கு கைது செய்து தர வேண்டும், தப்பில் நாங்கள் அவர்களை கைது செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், எந்த இடத்தில் இருக்கின்றோம், என்ன செய்யணும் என்று சகல விவரங்களையும் நான் தான் கொடுத்திருக்கின்றேன். என்னுடைய சொந்த நிதியில் ஒரு தொகை பணத்தையும் நான் அந்த வித்யாவின் அம்மாவுக்கு பேரப்படுத்தி இருக்கிறேன். என்னுடைய அனுதாபத்தின் ஊடாக செலுத்தி போட்டு வந்ததன் பின்னர் தான் மாலை 5:30 மணிக்கு இவர்கள் கைது செய்திருக்கின்றார்கள். அந்த வேளையிலும் இவர்கள் ஒரு ஆளை தப்பியோட விட்டிருக்கின்றார்கள். அந்த வேளை அவர்கள் அங்குள்ள ஊர் மக்கள் எனக்கு தொலைபேசி மூலம் அழைத்ததன் பிரகாரம் அங்கே சென்றிருந்தேன். சென்றிருந்த வேளை அந்த வேலணை சந்தியிலே வைத்து அவர்களை கைது செய்து எங்களோட மக்கள் மடக்கி பிடித்து அந்த இடத்தில் அவரை வைத்திருந்த வேளை இந்த எங்களுடைய வடமாகாணத்துக்கான பிரதி பொலிஸ் மா அதிபர் இன்று கைது செய்யப்பட்டிருக்கிறார் லலித் ஜெயசிங்க, அவருக்கு நான் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டேன். நாங்கள் கைது செய்திருக்கின்றோம், முக்கிய உறுப்பினர், இவரை தப்ப விட்டுத்தான் உங்களோட போலீஸ் அதிகாரிகள் இவை கொண்டு மற்றவர்களை கொண்டு போகின்றார்கள், உடனடியாக வந்து கைது செய்யும்படி. அவர் அதை கைது செய்ய மறுத்தும் விட்டார். அதே நேரம் எங்களுடைய கைது போலீஸ் யாரையுமே அந்த இடத்துக்கு வரக்கூடாதுன்னு பணிப்புரை விடுத்திருக்கின்றார். ஏன்னு சொன்னால் போலீஸ் வேறு அதிகாரிகள் எங்களுக்கு கூறியிருக்கின்றார்கள். நான் என்னுடைய தொலைபேசி மூலம், எனது மெய்ப்பாதுகாவலரின் தொலைபேசி மூலமும் பக்கத்தில் இருந்தவரும் மாறி மாறி நாங்கள் தொடர்பு கொண்ட போது அவர்கள் வர முடியாது என்று சொல்கின்றார். ஆனால் பல வழிகளிலும் பல முறைகளிலும் வந்து அடிக்கின்றார்கள் எங்களுடைய மக்கள் அந்த கைது செய்து வைத்திருக்கின்றவர்கள். என்னுடைய மெய்ப்பாதுகாவலர் சொல்கின்றார், இவர் இதில் இறந்து விட்டால் இவ்வளவு பேரும் நாங்கள் கைது செய்து உள்ளுக்கு போக வேண்டிய ஒரு நிலை ஏற்படும் என்று. அந்த சந்தர்ப்பத்தில் இருந்தும் நாங்கள் அப்படியும் அவரை கைது அவரை கொண்டே போலீஸ் நிலையத்தில் பேரப்படுத்துவதற்கு எத்தனித்த வேளை லலித் ஜெயசிங்க அவர் அதுக்கு எந்த விதமான அந்த போலீஸ் அதிகாரிகளையும் வீதியில் இறங்க அனுமதிக்கவில்லை. அவர் சம்பந்தப்பட்டபடியினால் அவர் அனுமதிக்கவில்லை. ஏன்னு சொன்னால் இன்று அது நிரூபிக்கப்படுகின்றது, என்று அது பிராக்டிக்கல் ரீதியாகவே எல்லாமே பார்க்கும்போது நிரூபிக்கப்படுகின்றது. ஆனால் அவர் அந்த நிமிஷம் வந்து அந்த குமார் என்பவரை கைது செய்திருந்தார். இது நீதிமன்றத்தில் கூடுதலாக இருக்கின்றபடினால் நாங்கள் பேசக்கூடாது. அப்படி இருந்தாலும் எங்களுடைய மக்களுக்கு விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக என்னுடைய ஒரு சிறிய இது. அவர் அந்த நேரம் கைது செய்யப்பட்டிருந்தால் அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் எங்களுடைய மக்கள் கூடிய ஆர்ப்பாட்டத்தின் ஊடாக நீதிமன்றமோ போலீஸ் நிலையமோ தாக்கப்பட்டிருக்காது. அன்று நடுநடுங்கியது எங்களுடைய வடமாகாணம். அந்த வேளை பாராளுமன்றம் நடுநடுங்கியது. ஏனென்று சொன்னால் என்னுடைய கௌரவ பிரதமர் என்னை கூப்பிட்டு அழைத்து என்னிடம் கேட்டார், இன்று எங்களுடைய இன்று இருக்கின்ற எதிர்கட்சி தலைவராகிய கௌரவ சம்பந்தன் ஐயா, அதே போல் எங்களுடைய அமைச்சர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களும் பேசிக்கொண்டிருந்த வேளை தான் என்னை அழைக்கப்பட்டது. பாராளுமன்றத்தை அறையில் அழைக்கப்பட்டு என்னுடன் பேசப்பட்டது என்ன செய்வதென்று. ஏனென்று சொன்னால் போலீஸ் தங்கள் இந்த மக்களை இந்த பிரச்சனையை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கின்றது, ஆகையால் நாங்கள் இராணுவத்தின் உதவியை நாட இருக்கின்றோம், உன்னுடைய அபிப்பிராயம் என்னென்னு என்னிடம் கேட்டார்கள். நான் உங்களுக்கு இராணுவத்தை நீங்கள் வீதியில் இறக்குவதாக இருந்தால் நீங்கள் போலீஸ் அதிகாரிகளின் யூனிஃபார்த்தை உடனடியாக சீருடைய கலட்டுங்கள் என்றுதான் நான் கூறியிருந்தேன். உங்களுக்கு அப்படி அந்த கண்ட்ரோல் பண்ண முடியாது விட்டால் நீங்கள் இராணுவத்தை இறக்குவதாக இருந்தால் நீங்கள் அரசாங்கம் என்ற அமைப்புக்கு இருப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை என்று சொல்லி எக்காரணம் கொண்டு நீங்கள் இராணுவத்தை இறக்கக்கூடாது, எங்களுடைய வீதியிலே வடமாகாணத்தில் இறக்கக்கூடாது என்றும் உடனடியாக போலீஸ் மா அதிபரை உடனடியாக அந்த இடத்துக்கு நீங்கள் அனுப்பும்படியும் இவர்கள் நான் சொன்ன போது இவர்கள் கைது செய்யவில்லை, எங்களுடைய தொலைபேசிகளுக்கு மதிப்பளிக்கவில்லை. நான் அன்று அந்த டைம் நான் அந்த இன்றைய இருக்கின்ற அரசாங்கத்திலே பிரதி அமைச்சராக இருக்கின்றேன். நான் இந்த ஆட்சி மாற்றத்துக்கும் முக்கிய ஒரு புள்ளி வடமாகாணத்திலே எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் வடமாகாணத்தில் இருக்கின்ற எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் இன்று இருக்கின்ற ஜனாதிபதிக்கு மேடை அமைக்கவும் இல்லை, அந்த கூட்டம் கூட்டவும் இல்லை. நான் ஒரு ஆள் தான் தனியாக இருந்து கூட்டம் கூட்டியதும் அவரை இந்த வடமாகாணத்துக்குள்ளே காலடி வைப்பதற்கு கொண்டு வந்ததும் இதை அமைத்து கொடுத்ததும் நாங்கள் தான். ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்ததுமே நாங்கள் தான். இப்படி ஒரு சிறுபான்மையின மக்கள் அளித்த வாக்குகளால் தான் அவர்கள் வரப்பட்டது. இப்படியான வேளை அன்றுதான் நான் பார்த்தேன் என்னுடைய ஒரு குரலும் அன்றே அது பெருமதியாக இருந்தது. உடனடியாக கௌரவ பிரதமர் அவர்கள் போலீஸ் மா அதிபருக்கு பேசி உரத்த குரல்களில் பேசி உடனடியாக அவர் இங்கே அனுப்பித்தான் இதை அவர்கள் கட்டுப்படுத்தினார். இல்லையில் இராணுவமும் இறக்கப்பட்டிருந்தால் நாங்கள் வேறு விதமாக தான் மாற்றப்பட்டிருப்போம். நல்லாட்சிக்கு ஆட்சி மாற்றத்துக்கு வாக்களித்து கடைசியாக நாங்கள் வீதியில் தான் இருக்க வேண்டிய ஒரு நிலை எங்களுக்கு ஏற்பட்டது. அந்த ஒரு நிலை எனக்கு ஒரு சரியான ஒரு துக்ககரமான நிலை. இன்று பாருங்கள், எங்களுடைய போலீஸ் நிலையங்களில் இருந்தும் நீதிமன்றம் வரைக்கும் இன்று அந்த விசாரணை எப்படி போகின்றது, அந்த குடும்பம் எப்படி பாதிக்கப்படுகின்றது. ஒவ்வொரு முறையும் அந்த விசாரணை வரும்போது பத்திரிகைகளிலும் சரி, வானொலி பட்டியலிலும் சரி, தொலைக்காட்சிகளிலும் காட்டும்போது அந்த குடும்பம், அந்த குடும்பத்தை சார்ந்தவர் ஒவ்வொரு நாளும் அவர்கள் அந்த அந்த பிள்ளையை நினைத்து நினைத்து அவர்கள் துன்பத்தில் மூழ்கின்றார்கள். இந்த குடும்பம் பாதிக்கப்படுகின்றது என்பதை வேறு ஆட்கள் சிந்திப்பது குறைவாக இருக்கின்றது. இது தொடர்ந்து பிரபல்யமாகிக் கொண்டு வருகின்ற வேளையில் அந்த குடும்பம் பாதிக்கப்படுகின்றது. இப்படி பார்க்கும்போது அன்று அவர்கள் செவி மடுத்திருந்தால் இன்று இந்த அளவு பிரச்சனைக்கு நாங்கள் முகம் கொடுத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு பாரியோரு இழப்பு. நான் இந்த அரசாங்கத்தில் இருக்கும்போது எங்களுக்கு மக்களுக்கு செய்து கொடுக்க முடியாத ஒன்று.